Panithuligal, ஜனவரி 22, 2025. நம் கண்களே அவரை காணும். அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். யோபு 19:27. இங்கிலாந்தில் ஒரு திருமணத்தில் விசேஷித்த காரியம் நடந்தது. 10 வயது இருக்கும்போது ஒரு விபத்தால் கண் பார்வை இழந்த பின்னர் உயர்தர கல்லூரியில் படித்து பட்டங்கள் பெற்ற ஒரு உன்னத பதவியில் இருந்த பணக்கார வாலிப மாப்பிள்ளை ஓர் அழகிய பெண்ணை மணந்தான். அவள் முகத்தை அவன் பார்த்ததில்லை. அவன் கல்யாணத்திற்கு சில நாட்களுக்கு முன்புதான் கை தேர்ந்த வைத்தியரிடம் சிகிச்சை பெற்று கொண்டு வந்தான். அதன் பலன் திருமணத்தன்று தெரிந்தது. திருமண நாளும் வந்தது. விருந்தினராலும் வெகுமதிகளாலும் ஆலயம் நிறைந்தது. மணமகன் மண உடை அணிந்து வந்திருந்தான். ஆனால் அவன் கண்களில் போடப்பட்டிருந்த கட்டுகள் இன்னும் திறக்கப்படவில்லை. கண் வைத்தியரும் அங்கிருந்தார். மணப்பெண் தன் தந்தையின் கையை பற்றி கொண்டு ஆலயத்திற்குள் நுழைந்தாள். அவள் மிகுந்த சந்தோஷ உணர்ச்சியால் பேச்சற்று வியப்புடன் காணப்பட்டாள். பிறர் பார்த்து வியந்த தன் பேரழகை தன்னை மணமுடிக்கப் போகும் மணவாளன் தடவி மாத்திரம் பார்த்திருந்தான். அந்த நாளில் அவன் தன் சொந்த கண்களால் காண்பான் என்று அவள் உள்ளம் எண்ணி மகிழ்ந்தது. மங்கள இன்னிசை ஆலயமெங்கும் நிரம்ப அவள் பீடத்தண்டை நெருங்குகையில் ஒரு வினோதமான காட்சியை கண்டாள். தகப்பன் அங்கு தன் மகனோடு நின்றார். நிபுணரான கண் வைத்தியர் மாப்பிள்ளை முன் நின்று கட்டுகளை கடைசி முறையாக அவிழ்த்து கொண்டிருந்தார். ஆலயத்திலுள்ள ஒரு கண்ணாடி ஜன்னலில் இருந்து ஒளி அவன் முகத்தில் விழுந்தது. ஆனால் அவன் அதை கவனிக்கவில்லை. அவன் எதையாவது பார்த்தானா? ஆம், அவன் தன்னை திடப்படுத்தி கொண்டு தன்னில் இதற்கு முன் காணப்படாத சந்தோஷத்தோடு கெம்பீரமாய் தன் மணமகளை நோக்கி நடந்தான். இருவரும் ஒருவர் கண்ணை ஒருவர் நோக்கி நின்றனர். மணமகன் ஒரே நிலையில் மணமகளின் அழகை ரசித்தான். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம் என்று 1 கொரிந்தியர் 13:12 வாசிக்கிறோம். இவ்வுலகில் சத்தியத்தை நிமித்தம் பல பாடுகளையும் துன்பங்களையும் சகித்து சோதனைகள் பலவென்ற ஒரு தேவ பிள்ளை ஆண்டவரை முகமுகமாய் பரலோகத்தில் தரிசிக்கும் போது உண்டாகக்கூடிய இன்பம் எத்தகையது என்று காட்டும் நிகழ்வே மேற்கண்ட நிகழ்வு. இப்பொழுது நாம் நம்முடைய மணவாளனை பார்க்கவோ அல்லது தடவியாது பார்க்கவோ முடியவில்லை. ஒரு நாள் நம்முடைய மணவாளனை முகமுகமாய் காண்போம். அந்த நாள் எத்தகையது! அந்த இன்ப நாளை அனுதினமும் எதிர்நோக்கி கொண்டு இருப்போம். அவர் வரும்போது முகமுகமாய் தரிசிப்போம். அந்த நம்பிக்கை நிலைக்கட்டும். ஜெபிப்போமா? பரமபிதாவே, இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்காக காத்திருக்கிறோம். அவர் வரும் நாளிலே அவருடைய மகிமையில் நாங்கள் களி கூற, தேவனை நாங்கள் மகிமைப்படுத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.